நீங்கள் கேட்கவிருப்பது Aadu சிறுகதை. எழுதியவர் பெருமாள் முருகன். ஒலி வடிவில் வழங்குபவர் அரவிந்தன். முருகேசுவிடம் மாணவர்களுக்கான இலவச பஸ் பாஸ் இருந்தது. ஆனால் அதற்கு முழுமையான பயன்பாடு இல்லை. கல்லூரியிலிருந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர் வரைக்கும் தான் பாஸ் செல்லும். அதென்ன இருபத்தி ஏழு கிலோமீட்டர்? எந்த அளவுகோலை கொண்டு யார் முடிவு செய்தார்கள்? யாருக்கும் தெரியாது. அரசாங்க நிதி ஒதுக்கீட்டுத் தொகையையும் பாஸ் தேவைப்படும் மாணவர்களின் எண்ணிக்கையையும் கணக்கிட்டு ஒரு மாணவருக்கு கிடைக்கும் தொகை இவ்வளவு என தீர்மானிப்பார்களாம். அந்த தொகைக்கு இருபத்தேழு கிலோமீட்டர் தொலைவுதான் பயணம் செய்ய முடியும். இந்த கணக்கீட்டால் முருகேசுவுக்கு பெரிய பலன் இல்லை. கல்லூரியிலிருந்து அவன் ஊர் கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர் தூரம். அவன் வீட்டிலிருந்து மிதிவண்டியில் வரும் இரண்டு கிலோமீட்டர் தூரம் அந்த கணக்கில் சேராது. முப்பத்தைந்து கிலோமீட்டர் பணம் கொடுத்து டிக்கெட் வாங்கிக் கொண்டு ஓர் ஊரில் இறங்க வேண்டும். அவன் ஊரிலிருந்து செல்லும் அரசு பேருந்துகள் அவ்வூரில் நிற்காது. தனியார் பேருந்துதான் நிற்கும். அவ்வூரில் இறங்கி அவ்வழியாக வரும் சாதாரண அரசு பேருந்திலோ நகர பேருந்திலோ ஏறலாம். அங்கிருந்து இலவச பஸ் பாஸை பயன்படுத்தலாம். நகரத்து பேருந்து நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து கல்லூரிக்கு செல்ல நகர பேருந்து ஒன்றை பிடிக்க வேண்டும். இடையில் அவன் இறங்கி ஏற வேண்டிய ஊரில் அரசு பேருந்தில் ஏறுவது
Sample complete. Ready to continue?